நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் நான்காம் பிரிவில் நாற்பதாவது கேள்வியை பார்ப்போம். இந்த நாற்பதாவது கேள்வி என்னவென்றால், இயேசுநாதர் சுவாமி பரலோகத்துக்கு எழுந்தருளிய பத்தாம் நாள் என்ன செய்தார்? இந்த கேள்விக்கான பதில் என்பது, தம்முடைய அப்போஸ்தலருக்கு திடமாக பரிசுத்த ஆவியை அனுப்பினார். அடுத்து அதன் பதிலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். பிதா, சுதன், தூய ஆவி என்று தமத்திருத்துவத்தில் மூன்று நபர்கள் இருப்பதை பார்த்தோம். அந்த மூன்று நபர்களில் முதலாம் நபரான கடவுள் தந்தையாக இருக்கிறார் என்று பார்த்தோம். அடுத்து இரண்டாம் நபரான கடவுள் மகனாக இருக்கிறார் என்று பார்த்தோம். ஆனால் மூன்றாம் நபரான கடவுள் தூய ஆவி என்று பார்த்தாலும் ஏன் இந்த தூய ஆவியானவர் என்று பார்க்கப்பட வேண்டும்? ஏனென்றால் ஒரு மதம் என்று கூறப்படும் பொழுது அங்கே இது போன்ற ஒரு சக்தி தேவையற்றதாகும். அதாவது ஒரு மதத்திற்கு ஒரு கடவுளும் ஒரு அவதார புருஷனும் இருந்தால் போதும். அதை வைத்தே அந்த மதம் இயங்கும். எந்த மதத்திலும் இந்த அவதார புருஷன் என்ற சக்தியை உங்களுக்கு தருகிறேன் என்று சீடர்களுக்கு அந்த மதத்தின் கடவுள் சக்தியை வழங்குவதில்லை. மாறாக ஒவ்வொரு சீடரும் தான் தன்னுடைய கடும் முயற்சியால் அல்லது தவ முயற்சியால் கடவுளிடமிருந்து சக்தியை பெற வேண்டும். இந்த கடும் முயற்சி இல்லாமலும் தவ முயற்சி இல்லாமலும் எளிதாக பெற்றுவிடுவது போல் தூய ஆவியானவரை பெறுவது கத்தோலிக்க நம்பிக்கையில் மட்டும்தான். ஏன் இது போன்ற ஒரு வேறுபாடு கத்தோலிக்க மதத்தில் இருக்க வேண்டும்? அதாவது தூய ஆவியானவரின் தேவை என்ன என்று மற்ற கிறிஸ்தவ நம்பிக்கைகளில் கேட்கப்பட்டால் அவர் அருங்கொடைகளாக வல்லமைமிக்க செயல்களையும் புதுமைகளையும் செய்யும் சக்தியை கொடுப்பதற்காக தூய ஆவியானவர் தேவை என்பார்கள். எனவேதான் இந்த சக்தியை பெறுவதற்கென்றே அருங்கொடை இயக்கம் என்ற பெயரில் ஒரு இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பெந்தகோஸ்து சபையினர் தொடங்கி வைத்து, அந்த இயக்கத்தில் எந்த சபையை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் வேண்டுமானாலும் சேர்ந்து தூய ஆவியின் வல்லமை தரும் சக்தியை கொடையாக பெறலாம் என்று கூறினர். இன்று அந்த இயக்கத்தில் சேராத வேறு எந்த கிறிஸ்தவ சபையும் இல்லை என்று கூட சொல்லும் அளவிற்கு எல்லா கிறிஸ்தவ சபைகளும் அந்த இயக்கத்தில் சேர்ந்து விட்டன.
இது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் என்ற நிலைக்கு அழைத்து செல்கிறதா, அல்லது அனைத்து சபையினரிலும் அதிலும் குறிப்பாக கத்தோலிக்க சபையினர் இடையே கடவுளின் குடும்பத்தை விரும்பாதவர்களும் அதனால் கடவுளின் உறவு கேட்காதவர்களும் கூட இருக்கிறார்கள் என்று எண்பித்து காட்டும் நிலைக்கு இந்த அருங்கொடை இயக்கம் அழைத்து செல்கிறது. இது உண்மையா என்று பார்க்க வேண்டும். அதாவது யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தை விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் யோவான் ஆறு அறுபத்தி மூணில் வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது என்று கூறுவதற்கு ஏற்ப இது போன்ற இயக்கங்களை தேடி செல்ல மாட்டார்கள். ஆனால் ஊன் இயல்பின் இச்சைகளை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் தூய ஆவியானவர் இருக்கிறார் என்று நம்புகிறவர்கள் எல்லாம் தூய ஆவியானவரின் அருங்கொடைகளை தேடிச் சென்று அந்த அருங்கொடை இயக்கத்தில் சேர்வார்கள். அதாவது அந்த ஊன் இயல்பு இயக்கத்தில் சேர்வார்கள். இதன் ஆபத்து என்ன என்று ரோமையர் எட்டாவது அதிகாரத்தில் ஐந்து முதல் எட்டு வரை பார்க்க வேண்டும். அதாவது ஆவியானவரும் வெள்ளாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் பிரிக்கும் பணியில் தன்னையே ஈடுபடுத்திக் கொள்கிறார். அவ்வாறு ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது தன்னை இரு வடிவில் மனிதர்களிடம் வெளிப்படுத்துகிறார். அதில் ஒரு வடிவம் என்னவென்றால் ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டு பதினொன்றின் படி அருங்கொடைகளை அள்ளி தந்து அதிசயம் செய்கிறவர் என்ற வடிவம். மற்றொரு வடிவம் என்னவென்றால் வாழ்வு தரும் உணவிற்கு உயிராக இருந்து நற்கருணையாக இருக்கும் வடிவம். அதாவது யோவான் ஆறு ஐம்பத்தி மூணின் படி. எனவே சோஸ்திர பலி செலுத்துகிற அனைவரும் தூய ஆவியானவரை அதிசயம் செய்கிறவராக வளமை நற்செய்தி நம்பிக்கையில் பார்க்கிறார்கள். அதாவது ரோமையர் எட்டு ஆறில் கூறப்பட்டிருப்பதற்கு எதிராக தூய ஆவியானவர் செயல்பட்டு சாத்தானுக்கு உதவி செய்கிறவர் தான் தூய ஆவியானவர் என்று தேவதூஷண பார்வையில் தூய ஆவியானவருக்கு எதிராக பாவம் செய்யும் விதத்தில் பார்க்கிறார்கள். திருப்பலி ஒப்பு கொடுப்பவராக சிலுவை நற்செய்தியை நம்புவோர் அனைவரும் தூய ஆவியானவரை வாழ்வு தரும் ஆவியாக பார்க்கிறார்கள் என்று பொருள்படும். அவ்வாறு வாழ்வு தரும் உணவில் தூய ஆவியானவரை வழிபடுபவர்கள் கடவுளையும் கடவுளின் குடும்ப உறவையும் கேட்பவர்கள் ஆவார்கள். அதிசயம் செய்கிறவராக பார்க்கிறவர்கள் அனைவரும் அந்த தூய ஆவியானவர் வழங்கும் ஊன் இயல்பின் வரங்களை விரும்பும் ஊன் இயல்பு நாட்டத்தை சேர்ந்தவர்களாக வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் ஆவார்கள். லூக்கா பதினாறு பதிமூனில் மற்றும் மத்தேயு ஆறு இருபத்தி நாலில் ஒருவர் இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்று. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கவும்.